உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முதல்ல கர்ணம்னா என்ன, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, கர்ணம் என்பது ரொம்ப அவசியமா?
அதாவது மொத்தம் 11 வகையான கரணம் இருக்குது. கரணநாதனை வழிபட்டால் காரிய தடை நீங்கும். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் அவர் நீச்சமாக இருக்கிறாரு, அஸ்தங்கமாக இருக்கிறாரு, வக்கரமாக இருக்கிறாரு, பலன் கொடுப்பாருன்னா கண்டிப்பாக பலன் கொடுப்பார். அவரையே நீங்கள் ஒரு உபாசன தெய்வமாக வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அவங்க கூடவே பயணிப்பார், நிழல் போல் வந்து பயணிப்பார், ஒரு நண்பன் போல் உங்களுக்கு பயணிப்பார்.
மொத்தம் எத்தனை வகையான கர்ணங்கள் இருக்கு சார்?
மொத்தம் வந்து 11 வகையான கரணம் இருக்குது. பவ கரணத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விலங்கு பார்த்தீங்கன்னா சிங்கத்தின் மீது அமர்ந்த தெய்வ வழிபாடு சிறப்பை கொடுக்கும். இந்த பாலவ கரணத்தில் பிறந்தவங்களுக்கு சர்ப்பதோஷம் இருந்தாலும் கூட பெருசாக பாதிப்பு இல்லை. சர்ப்பதோஷத்தை கட்டுப்படுத்துகின்ற ராகுவாக அமிர்த ராகுவாக இருக்கிறார். இப்போ பாலவ கரணத்தில் அமர்ந்தவங்க புலிமேல் அமர்ந்த துர்க்கை அம்மன் வழிபாடு, இந்த மாதிரியான தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறது சிறப்பு. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா கழுத படம் இருக்கும். என்னை பார் யோகம் வரும்னு.
ஆமா.
ஆனால் எல்லாரும் வழிபடக்கூடாது. அந்த தைத்துளை கரணத்தில் பிறந்தவங்க மட்டும் அந்த வீட்டு காலையில் எழுந்த உடனே அந்த கழுத படத்தை வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் அது சிறப்பு.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம் ரீதியாக நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டும் பார்த்துக்கிட்டும் வரோம். அதன் மூலம் நிறைய தீர்வுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க பிரசன்ன ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆச்சாரியா ஆனந்தவேல் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்ப பாத்தீங்க அப்படின்னா பொதுவா ஜாதகத்துல பாத்தீங்கன்னா நிறைய கட்டங்கள் இருக்கும், நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. முக்கியமா இல்ல கர்ணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்ப அதிகமா பேசப்பட்டுக்கிட்டு வருது. முதல்ல கர்ணம்னா என்ன, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, கர்ணம் என்பது ரொம்ப அவசியமா?
அதாவது மொத்தம் 11 வகையான கரணம் இருக்குது. ஒரு சில பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா விஷ்டி கரணம்னு இருக்குது. ஆனால் மேஜராக பயன்படுத்துறது 11 வகையான கரணம் தான். அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் உள்ள தூரத்தில் பாதி அளவு என்பது கரணம். பஞ்சாங்கத்தில் பஞ்ச அங்கம், அதாவது நாள், கிழமை, திதி, நாமயோகம், கரணம்.
ம்.
ஸோ இதே பஞ்ச யோகம், பஞ்ச அங்கம், அதில் ஒன்று தான் கரணம்.
ம்.
கரணநாதனை வழிபட்டால் காரிய தடை நீங்கும். அதாவது கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதனால் ஏதோ ஒரு பிரபஞ்சம் அந்த வழிபாடு மூலிமா ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதை நம்ம உணர்ந்துட்டோம்னு சொன்னால் நம்ம எங்கே போனாலும் ஜெயிச்சிடலாம் அப்படின்றது தான் அதோடைய இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கரணநாதன் யார், அதோடைய விலங்கு என்ன, அதோடைய பறவை என்ன, அந்த ஒரு குணாதிசயங்களோட தான் அந்த ஜாதகர் அந்த குணத்தில் தான் இருப்பார். இது எதை சொல்ல பயன்படும்னா அவங்களுடைய குணாதிசயங்களை சொல்ல பயன்படுது.
ம்.
அவர் இந்த குணத்தில் தான் இந்த கரணத்தில் பிறந்திருக்கிறாரா, அப்போ இந்த இந்த குணநலங்களோடு தான் இவர் வாழ்வார் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது பயன்படுது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா கரணநாதுக்குமே சரி கதம்பு பூ வச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பு. ஒரு அந்த கரணநாதன்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் இப்போ செவ்வாய் வருவார், ஒரு சிலருக்கு புதன் வருவாங்க.
கர்ணநாதன் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? ஓ.
ஸோ அந்த கரணநாதன் செவ்வாய்னா முருகர், புதன்னா பெருமாள். அப்போ அந்த அந்த கரணநாதன் அவர் அஸ்தங்கம் நிலையில் இருந்தாலும் சரி, ஆட்சி, உச்சம், நீச்சம், அஸ்தங்கம் எந்த நிலையிலையும் அந்த ஜாதக கட்டர் அந்த ராசி கட்டத்தில் எந்த நிலையில் இருந்தாலும் கரணநாதனை வழிபாடு பண்ணும்பொழுது காரிய தடை நீங்குது. ஸோ அவர் இப்போ பலவீனமாக இருக்கார், அஸ்தங்கமாக இருக்கிறாரு, வக்கரமாக இருக்கிறாரு, அவர் பலன் கொடுப்பாரான்னு யோசிக்க வேண்டியதே இல்லை. அந்த கரணநாதன் யார், அந்த தெய்வ வழிபாடை பண்ணும்பொழுது பலனை வந்து, அதாவது ஒரு வந்து நண்பன் போல, ஒரு எமர்ஜென்சி டாக்டர் மாதிரி அவர்.
ம்.
ஒரு பிரச்சனை இருக்குது உடனே அந்த கரணநாதனை வழிபட்டால் உடனே தீர்வு கொடுக்கக்கூடியவர் தான் கரணநாதன். ஸோ கரணநாதன் நம்ம கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டோன்னா காரிய தடை நீங்கும்.
ம்.
அவர் வாசல்லே நின்று பாதுகாக்கக்கூடியவர், அதாவது நம்ம கூடவே நிழல் போல பயணிக்கக்கூடியவர் யாருன்னா அந்த கரணநாதன்.
ஆ.
திதியில பாதி கரணம், 6 பாகை கொண்டது கரணம்.
ம்.
ஸோ வந்து கரணநாதன் வந்து எந்த நிலைமையில இருந்தாலும் நம்ம அதை வழிபாடு பண்ணுறது சிறப்பு.
இப்போ கர்ணம் சொன்னீங்கல்ல சார், இப்போ அந்த கர்ணம் வந்து நீச்சம் உச்சம் அதெல்லாம் அடையுமா சார்?
ஆமாம், கண்டிப்பாக. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் அவர் நீச்சமாக இருக்கிறாரு, அஸ்தங்கமாக இருக்கிறாரு, வக்கரமாக இருக்கிறாரு, பலன் கொடுப்பாருன்னா கண்டிப்பாக பலன் கொடுப்பார்.
ம்.
அவரையே நீங்கள் ஒரு உபாசன தெய்வமாக வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அவங்க கூடவே பயணிப்பார், நிழல் போல் வந்து பயணிப்பார், ஒரு நண்பன் போல் உங்களுக்கு பயணிப்பார்.
ம்.
அவர் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு உதவி கூட செய்யக்கூடிய நிலையில தான் இருப்பார். அவரே நீங்கள் உபாசனையாக எடுத்துட்டீங்கன்னா இன்னும் சிறப்பு அவர்.
ம்.
ஸோ அவர் வந்து ஒரு நிழல் போல், ஒரு நண்பன் போல் உங்களை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பார். ஸோ கரணநாதன் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் உடனே அதை வழிபாடு பண்ணுறது சிறப்பு.
மொத்தம் எத்தனை வகையான கர்ணங்கள் இருக்கு சார்?
மொத்தம் வந்து 11 வகையான கரணம் இருக்குது.
ம்.
முதல் கரணம் பார்க்கும்பொழுது பவகரணம். பவகரணத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விலங்கு பார்த்தீங்கன்னா சிங்கம், அவருடைய சிங்கத்தின் மீது அமர்ந்த தெய்வ வழிபாடு சிறப்பை கொடுக்கும். பொதுவாக இந்த சிங்கம் வந்து ஆண் சிங்கம் வந்து கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பாங்க. ஸோ இந்த கரணத்தில் பிறந்தவங்க ஆண்கள் கொஞ்சம் சோம்பேறியாக தான் இருப்பாங்க, பெண்கள் வந்து சுறுசுறுப்பு உடையவர்கள்.
ம்.
ஸோ இந்த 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 செவ்வாய் அஸ்தங்கம் நீச்சம் எது இருந்தாலும் பயப்பட வேண்டியது இல்லை. ஸோ சிங்கத்தின் மீது அமர்ந்த தெய்வ வழிபாடுகளை தாராளமாக செய்யலாம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டாக கூட எடுத்து மொபைலில் வச்சு நம்ம காலையில் எழுந்தவுடனே பார்க்கலாம். இல்லை தூங்கி எழுந்தவுடனே அந்த விலங்கு மேலே அமர்ந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். சிங்கத்தின் மீது அமர்ந்த வராகிய வழிபாடு பண்ணலாம். சிங்கத்தின் மீது எந்த தெய்வம் அமர்ந்திருந்தாலும் நீங்கள் தாராளமாக. அதே மாதிரி மனித தலை இல்லாத தெய்வ வழிபாடு, பிரித்தியங்கா ஆகட்டும், லக்ஷ்மி நரசிம்மர், ஸோ இந்த மாதிரியான தெய்வ வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி பெண்கள் வந்து மஞ்சள் பூசிக்கிறது நல்லது.
ம்.
ஸோ அந்த கஸ்தூரி மஞ்சள் பூசிட்டு போனாங்கன்னா காரிய தடைகள் விலகும். அந்த மாதிரி ஒரு கப்புள்ஸ் வந்து நீண்ட ரொம்ப நேரமாக கணவர் வரலை, அப்புறம் தொடர்ந்து அவங்க மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள் பூசி தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது கோச்சிட்டு போன கணவர் திரும்பி வந்துட்டார், ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் பயன்படும். ஸோ பெண்கள் கஸ்தூரி மஞ்சள் பூசிக்கிறது நல்லது.
ஓகே. ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து உணவை வீணடிக்க மாட்டாங்க.
ம்.
காலைல எழுந்தோடனே ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்பாங்க முதல்ல. அந்த உணவை வீண் பண்ணுற குணம் இவங்ககிட்ட இருக்காது, குப்பையில் போடுறதுலாம் இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து அதே மாதிரி சுட சுட சாப்பிட்ணுன்னு விரும்புவாங்க. எது ஒன்றும் பகிர்ந்து உண்ணக்கூடிய ஆளுங்க இந்த கர்ணத்தில் பிறந்தவங்க.
ம்.
எப்படி சிங்கம் வந்து இறை தேடும் பொழுது சாப்பிட்டதை விட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போயிடும். மற்ற விலங்குகள்லாம் அப்படி இல்லை, சாப்பிட்டது போக மீதி அதையே இரையை கக்கிட்டு போயிடும்.
ம்.
அது எது அடிச்சுட்டு வந்தாலும் சரி. ஆனால் சிங்கத்துக்கு அந்த குணம் இருக்குது. அது மாதிரி அவங்க எது வந்தாலும் அதை பகிர்ந்து உண்ற பழக்கம் வந்து பவகரணத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
ஆண்கள் வந்து வெள்ளை சட்டை அணிஞ்சு கொள்வது நல்லது. கொஞ்சம் விபத்து கண்டம் இது மாதிரி எதனா இருந்துச்சுன்னா அந்த தடையிலேருந்து விலகிடுவாங்க. பெண்கள் வந்து மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு போகிறது நல்லது. மல்லிகைப்பூ தானம் கொடுக்கறது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய முடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹேர் வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு இதுவாக இருக்கும் பவகரணத்தில் பிறந்தவங்க. இந்த பவகரணத்தில் வந்து வீடு மனை வாகனம் எது வாங்கினாலும் அன்றைக்கி விருத்தி இருக்காது. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், இன்றைக்கி பவகரணம் போயிட்டுருக்கு அப்படின்னா இன்றைக்கி வீடு மனை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமான்னா இந்த நாளில் பவகரணம் வர நாளன்று ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்கன்னா விருத்தி இருக்காது.
ஓ!
அதாவது வாங்கி போட்ட பூமி ஒன்றும் விலை ஏறாது, இல்லை போட்டது போட்ட கிடப்புலேயே இருக்கும், ரீசேல் பண்ண முடியாது.
ம்.
அதில் அந்த வாங்கி போட்ட மனையினால் க்ரோத் எதுவும் இருக்காது. ஸோ அதனால் வந்து இந்த நாளை தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து இவங்க வந்து ஒரு அசைவ பிரியர்களாக இருப்பாங்க. ஏன்னா பவகரணத்தில் பிறந்தவங்க ஏன்னா சிம்மம்ன்றதுனால அந்த சிங்கம் எப்படி அசைவம் விரும்பி சாப்பிடுதோ அந்த மாதிரி தான் அந்த குணாதிசயங்களோட தான் இந்த கரணத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. எந்த கரணம் சொல்கிறோமோ அந்த விலங்குவோ அந்த பறவையோ அவங்க அந்த குணாதிசயங்களோட தான் இவங்களுடைய காலச்சக்கரம் பயணிச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
அதனால் அசைவ உணவு பிரியர். ஒரு காலகட்டத்தில் இந்த இட்லியும் ரசம் சாதமும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஆளுங்களாக இருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த லோகோ சிம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கத்துடைய சிம்பிளை வச்சுக்கலாம். அதாவது வந்து லெட்டர் பேடு, பில் புக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசிட்டிங் கார்டு, அந்த லோகோ சிம்பிளை யூஸ் பண்ணிட்டா வெற்றியை கொடுக்கும். ஸோ இவங்க இந்த கன்னத்தில் பிறந்தவங்க இந்த வழிபாடு செய்யும்பொழுது செவ்வாய் இந்த கரணநாதனாக வருவார்.
கண்டிப்பா.
ஸோ செவ்வாய்னா ஆதிக்கம் மிகுந்த ஒரு தலைமை பண்பு மிக்க, அப்புறம் ஸோ அவங்க வந்து இந்த லோகோ சிம்பிளை பயன்படுத்தும் போது காரிய தடை விலகும்.
ம்.
பார்க்கும்போதே அந்த விசிட்டிங் கார்டில் இந்த சிம்பிள் பார்க்கும்போது ஜெயத்தை கொடுத்துரும். நிறைய பேர் பார்ப்பீங்க, எடுத்தோடனே இந்த சினிமா இண்டஸ்ட்ரியிலாம் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ஒரு சிம்பிள் லோகோ சிம்பிள் காட்டுவாங்க.
ஆமா. ம்.
ஸோ இவங்க அந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து பாலவ கரணம். இந்த பாலவ கரணம்னா புலி மேல் அமர்ந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது.
ம்.
பவகரணத்துக்கு வந்து சிங்கத்தின் மேல் அமர்ந்த தெய்வம், பாலவ கரணம் வந்து புலி மேல் அமர்ந்த இது வந்து அமிர்த ராகு. இவர் வந்து ராகு தான் இந்த கிரகத்துக்கு கரணநாதனாக வராரு. இவர் வந்து அமிர்த ராகு. இவங்களுக்கு இந்த பாலவ கரணத்தில் பிறந்தவங்களுக்கு சர்ப்பதோஷம் இருந்தாலும் கூட பெருசாக பாதிப்பு இல்லை.
ம்.
சர்ப்பதோஷத்தை கட்டுப்படுத்துகின்ற ராகுவாக அமிர்த ராகுவாக இருக்கிறார். ஸோ பாலவ கரணத்தில் அமர்ந்தவங்க புலிமேல் அமர்ந்த துர்க்கை அம்மன் வழிபாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தோஷி மாதா, இந்த மாதிரியான தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறது சிறப்பு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தனம் பூசும் போது இந்த சர்ப்பதோஷத்துடைய தாக்கம் குறையும். ஏன்னா இது அமிர்த ராகு, அதனால் பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி முத்துமணி மாலை அமைஞ்சு ஜபம் பண்ணுறது, உபாசனை பண்ணுறது, இதெல்லாம் இந்த கரணநாதனுக்குரிய வெற்றியை கொடுத்துரும்.
ம்.
அதே மாதிரி இது வந்து மண்பானை உள்ள தத்துவம். ஸோ இவங்க வந்து இந்த கர்ணத்தில் பிறந்தவங்க அங்க பிரதர்ஷனம் பண்ணுறது, மண்ணை பூசிக்கிறது, பாத யாத்திரை போகிறது, ஸோ இந்த மண் சோறு சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணாங்கன்னா காரியம் வந்து உடனே சக்ஸஸ் ஆகிடும். இப்போ கரணநாதன் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு பேமெண்ட் வரல, புத்திரபாய்க்கம் தடையாக இருக்குது, திருமண தடையாக இருக்குது, லோன் கிடைக்கல, உடனே அந்த கரணநாதனை யார் என்ன ஏதுன்னு பார்த்து உடனே அந்த கரணநாதனுடைய கோயில் அருகாமையில் இருந்தால் உடனே அருகாமையில் போகிறோம். இல்லை அதுக்கு பிரசித்தி பெற்ற ஏதாவது ஒரு ஸ்தலம் இருந்தால் அந்த ஸ்தலத்தில் போய் வழிபாடு பண்ணுறது. இல்லை அவ்வளோ தொலைவு போக முடியாதுன்னா அருகில் உள்ள சிவாலயத்திலேயோ விஷ்ணு ஆலயத்திலேயோ சம்மந்தப்பட்ட கரணநாதனுக்குரிய கோயில் அதுக்குரிய இப்போ வழிபாடுகளை பண்ணும்பொழுது அந்த அந்த காரிய தடையை நீக்கிறவர் தான் இந்த கரணநாதன். ஸோ பாலவ கரணத்தில் பிறந்தவங்க புலிமேல் அமர்ந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய சிறப்பு. அதே மாதிரி ஸ்கின் அலர்ஜி, மரண பயம், மன பயம்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த கரணநாதன் வந்து முதலீடு செஞ்சால் சக்ஸஸ் ஆகிடுவாங்க.
ம்.
ஸோ பவகரணத்தில் பிறந்தவங்க வீடு மனை வாகனத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் விருத்தி இல்லை. ஆனால் பாலவ கரணத்தில் இன்றைக்கி போயிட்டுருக்கு, இன்றைக்கி இன்றைய நாள் வந்து பாலவ karanam அப்படின்னு பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருக்கு அப்படின்னா இன்னைக்கு காலையில் எழுந்தோடனே எல்லாருடைய மொபைல்லையும் இன்றைய நாள், திதி, நட்சத்திரம் எல்லாமே வருது இல்லையா? நம்ம யாரையும் போய் ஜோதிடர் கன்சல்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்றைய நாளை பார்க்குறோம், இன்றைக்கி பாலவ karanam போயிட்டுருக்கு அப்படின்னா இன்றைக்கி முதலீடு செஞ்சால் சக்ஸஸ், விருத்தி ஆகிடும். அதே மாதிரி வந்து கணவன் மனைவி விரிசல் வந்து கொஞ்சம் இந்த கரணத்தில் பிறந்தவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கரணநாதனை வழிபாடு பண்ணும்போது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து இவங்கெல்லாம் கொஞ்சம் டிசிப்ளின், கொஞ்சம் ஒழுக்கம் உள்ளவங்களாக இருப்பாங்க இந்த கரணத்தில் பிறந்தவங்க. ஸோ இந்த கரணநாதன் யாருன்னா ராகு. ராகு வழிபாடு பண்ணுறது நல்லது.
ம்.
நாகராஜன் வழிபாடு மிகப்பெரிய சிறப்பு. ஸோ இந்த பொதுவாகவே லக்னத்தில் ராகு இருக்கிறாங்க அப்படின்னா பாலவ கரணத்தில் பிறந்தவங்கன்னு அர்த்தம். ஸோ கரணநாதனை வழிபாடு பண்ணுவது மூலிமா அமிர்த ராகு இந்த ராகு, அதனால் இவர் ரொம்ப பெரிய பாதிப்பை கொடுக்கறது இல்லை. ஸோ அவர் தொடர்ந்து நாகராஜனை வழிபாடு பண்ணது மூலிமா காரிய தடை விலகும். அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா கௌலவ karanam.
ம்.
இந்த கரணத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா கிரகம் வந்து கரணநாதன் வந்து சனி பகவான். இது பொதுவாக இந்த கௌலவ கரணம்ன்றவங்க என்ன, கௌலவம்னா பானை செய்கிறவங்கன்ற அர்த்தம்.
ம்.
ஸோ இந்த கௌலவ கரணத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எதை தொட்டாலும் வெற்றி தான். அதாவது ஒரு செடியை பிடிங்கி நட்டு வச்சாலும் அவங்க கௌலவ கரணத்தில் பிறந்திருக்காங்கன்னு சொன்னால் அந்த செடி துளுத்துரும். அப்படி ஒரு கரணநாதன் தான் இவங்க. இவங்களுடைய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா சனி கிரகமாக இருக்குது. வராகி வழிபாடு இல்லை வராகர், ரெண்டுத்தில் யாராவது ஒரு தெய்வத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம்.
ம்.
இந்த பணிகாரம் சாப்பிட்டுட்டு போனாங்கன்னா இந்த கரணநாதன் வெற்றியை கொடுத்துட்றாரு.
ம்.
காலையில் பணியாரம் இப்போ நம்ம சென்னையில் ரொம்ப பணியாரம் கிடைக்கிறது இல்லை. பணியாரம் கிராமங்களெல்லாம் பணியாரம் காலையில் போய் டீ கடையிலலாம் போடுற பழக்கம் இருக்குது. சென்னையில் தான் ரொம்ப டிமாண்டு. இன்றைக்கி கௌலவம் karanam போயிட்டுருக்கு, இன்றைக்கி ஒரு வக்கீலை பார்க்க போகிறேன், ரொம்ப நாளாக கேஸ் ஈத்தடியாக இருக்குது, அது கேஸ் ப்ராப்ளம் டிசால்வ் ஆகணும், விவாகரத்து ஆகணும், ரொம்ப நேரமாக கேஸ் போயிட்டே இருக்குது அப்படின்னா காலையில் பணியாரம் சாப்பிட்டு போனால் அந்த கரணநாதன் கூடவே பயணித்து அது வெற்றியை கொடுக்குறாரு. ஸோ பணியாரம் அடிக்கடி சாப்பிட்றது நல்லது.
ம்.
அது மாதிரி நிறைய இருக்குது. ஒரு நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கூட பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆப்பிள் அதிகமாக சாப்பிட சாப்பிட அந்த நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது அது அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி. அது மாதிரி இந்த கரணத்தில் பிறந்தவங்களுக்கு, கௌலவ கரணத்தில் பிறந்தவங்க பணியாரம் காலையில் சாப்பிட்டுட்டு போனாங்கன்னா சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருக்குது, லோன் சாங்ஷன் ஆகணும், பணியாரத்தை சாப்பிட்டு போனால் வெற்றி, அது கூடவே பயணிக்கும் அந்த அந்த கரணநாதன்.
ம். ஓகே. ம்.
அதே மாதிரி அக்ரிமெண்ட் போகிறதுக்கு ரொம்ப சிறந்த நாள். இப்போ அதாவது ஒரு கான்ட்ராக்டில் போடுறோம், இன்றைக்கி டெண்டர் போடுறாங்க, கவர்மெண்ட் டெண்டர் வருது, இந்த நாளை செலக்ட் பண்ணுறது கௌலவ கரண நாள் அன்றைக்கி இன்றைக்கி கௌலவ karanam போயிட்டுருக்கு அப்படின்னா இன்றைக்கி டெண்டரு அக்ரிமெண்ட்டு, அதே மாதிரி ரெண்டல் அக்ரிமெண்ட்டு, லீஸுக்கு அக்ரிமெண்ட்டு பேப்பர் கொடுக்குது, ஹவுஸ் ஓனர் வர சொல்லியிருக்காங்க லீஸுக்கு போகிறதுக்கு, டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடணும். ஸோ இந்த கரணநாதனை இப்படி நாள் அப்போ நம்ம போயிட்டோம்னா சக்ஸஸ். ஏன்னா நிறைய பேருக்கு லீஸ் அமௌண்ட்டுக்கு போயிட்டு அங்கே வெக்கேட் பண்ணும்போது பணம் வர மாட்டேங்குது.
ம். ம்.
ஸோ இந்த நாளை செலக்ட் பண்ணிட்டு போனால் வெக்கேட் பண்ணும்போது கரெக்டாக இப்போ 5 லட்ச ரூபா லீஸுக்கு போயிருக்கோம், 10 லட்ச ரூபா லீஸுக்கு போயிருக்கோம், வெக்கேட் பண்ணும்போது ஹவுஸ் ஓனர் தரமாட்டான்ட்டு இந்த மாதிரி நிறைய கேசஸ் நிறைய வருது. ஸோ இப்போ இந்த கரண நாள் அன்று அந்த அக்ரிமெண்ட்டில் டெண்டரில் நம்ம ஏதாவது கவர்மெண்ட் டெண்டரு ஏதாவது எது எடுத்தாலும் இந்த நாளை செலக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸ்ரீ முஷ்ணம்ன்ற ஊரில் பூவரக பெருமாள், அப்படி இல்லைன்னா அருகாமையில் இருக்கின்ற பெருமாள் கோயிலில் வராக மூர்த்தியை வழிபாடு பண்ணலாம்.
ம்.
இல்லைன்னா வராகி. இவங்க வந்து பூமிக்கு அடியில், ஏன்னா பூவரக அப்படின்னா வராகி அப்படின்னா அந்த பூமிக்கு அடியில். ஸோ அந்த மாதிரியான பூமி தோன்றுறது, சுரங்கம் வெட்டுறது, நிலக்கரி தோன்றுறது, அப்புறம் மெட்ரோ ப்ராஜெக்ட்டு, இன்றைக்கி மெட்ரோ ப்ராஜெக்ட்டு, இந்த மாதிரி இடத்துங்களை வேலை செய்கிறது இவங்களுக்கு இந்த தொழிலை தேர்ந்தெடுத்துக்கிறது நல்லது.
ம். ம்.
அதாவது இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது மண் தத்துவம் உள்ள இது. அதனால் இந்த பூமிக்கு அடியில் செய்கிற எது இருந்தாலும் ஓகே தான். போர் போடுறது, கிணறு வெட்டுறது, ஏன்னா வராகின்றது பூமி அடியில் தோன்றது தானே, வராகருடைய அவதாரமும் அதே தான்.
ம். ஆம். ம்.
ஸோ இந்த கரணநாதனை இந்த நாளில் கவர்மெண்ட் சம்மந்தமான கையெழுத்து போடுறதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது karanam பார்த்தீங்கன்னா தைத்துளை.
தைத்துளை.
தைத்துளை, ஆமாம்.
ம்.
இந்த karanam பார்த்தீங்கன்னா ஆமாம் தைத்துளை.
பேரே வித்தியாசமா இருக்கு.
இந்த karanam பார்த்தீங்கன்னா கிரகம் வந்து சுக்கிரன். சுக்கிரன் எந்த நிலைமையில இருந்தாலும் அந்த வழிபாடு பண்ணும்போது பெருமாள் வழிபாடு, அதாவது லட்சுமி நாச்சியாரை வழிபாடு பண்ணுறது. இந்த இதோடைய விலங்கு பார்த்தீங்கன்னா கழுதை. இந்த கரணத்தில் பிறந்தவங்க குடும்ப சுமை அதிகமாக இருப்பாங்க.
திருமணத்துக்கு முன்னாடி ஆகட்டும், திருமணத்துக்கு பிறகு ஆகட்டும், அதாவது எப்படி கழுதை பொதி சுமக்குதோ அந்த மாதிரி குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடியவங்க.
ம்.
இவங்க கூட கஷ்டம் எப்பவும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் வெளி காட்டிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கழுதை எப்படி அடுத்தவங்களுக்காக உழைச்சி கொடுக்குதோ அது மாதிரி பொதி சுமக்கக்கூடியவர்கள், அதாவது குடும்ப சுமையை சுமக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி வந்து இது வந்து பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு கரணம், ஆண்களுக்கு சிறப்பு இல்லை. ஸோ இந்த கரணத்தில் பிறந்தவங்க பெண்கள் பேரில் நகை வாங்குறது, வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இது எல்லாமே சிறப்பை கொடுக்கும். இவங்களுக்கு வந்து ரொம்ப இலகிய மனம் கொண்டவங்க. இவங்களுக்கு வந்து இந்த சண்டை காட்சியை பார்த்தா பிடிக்காது.
ம்.
இந்த பஞ்சாயத்து பண்ணுறது, அறிவாளோட காட்சி கொடுக்குறது, இந்த ஃபைட்டிங் சீன்லாம் வந்து இவங்களுக்கு பிடிக்காது.
ம்.
ரொம்ப இலகிய மனம் கொண்டவங்க, எதுவாக இருந்தாலும் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி முடிச்சிடணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்க வந்து இந்த கன்னத்தில் பிறந்தவங்க அழகு ரொம்ப எதிர்பார்க்கறது இல்லை. நல்லா வருமானம் இருக்கா போதுன்றாங்க. இவங்க நல்லா அழகாக இருந்தாலும் ஆப்போசிட்டு மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி, அவங்க அழகாக இருக்கணும்னு நினச்சி பார்க்கறதில்ல. அவங்க நல்லா வருமானம் இருந்தால் போதும்னு நினைப்பாங்க.
ம்.
ஸோ இவங்க அழகாக இருப்பாங்க, ஆப்போசிட் பார்ட்டி ஃபீமேல் ஆகட்டும் மேல் ஆகட்டும் அவங்க அழகை எதிர்பார்க்கறது இல்லை. நல்லா இருக்குது, வீடு மனை வாகனம் இருக்குது, லக்ஸரி கார் இருக்குது, ஃப்ளாட் இருக்கா, ஓகே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கூடிய ஆளுகள் தான் இந்த தைத்துளை கன்னத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி வந்து இவங்க ரொம்ப அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க, ரொம்ப சிக்கனமாக இருக்கக்கூடியவங்க. கருமின்னு கூட சொல்லலாம் அந்த அளவுக்கு. ரொம்ப பெருமாள் வழிபாடு சிறப்பு. இது இதோடைய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனாக வர்றதுனால சர்க்கரை பொங்கல், அதாவது இனிப்பு பொங்கல் கொடுக்கறது நல்லது. அதாவது வெல்லம், அதாவது இப்போ உதாரணத்துக்கு பெருமாள் கோயில் போகிறீங்க, அங்கே ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், கல்கண்டு கொடுத்து கோயில் குருக்கள்கிட்ட கல்கண்டு கொடுக்கலாம்.
ம்.
சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் தானமாக கொடுக்கலாம். ஸோ சுக்கிரன்றதுனால இனிப்பாக வராரு. அதனால் பெருமாள் கோயிலில் சர்க்கரை பொங்கல் தானம் கொடுக்கறது, கரணநாதன் வழிபாடு செய்யும் பொழுது இவங்க எதிர்பார்த்த வெற்றிகள் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி இந்த கரணநாதன் பார்த்திங்கும்போது கழுதை, ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா கழுதை படம் இருக்கும்.
ம்.
என்னை பார் யோகம் வரும்னு.
ஆமா.
ஆனால் எல்லாரும் வழிபடக்கூடாது. அந்த தைத்துளை கரணத்தில் பிறந்தவங்க மட்டும் அந்த வீட்டு காலையில் எழுந்த உடனே அந்த கழுதை படத்தை வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் அது சிறப்பு. அது ஒருத்தர் யூஸ் பண்ணாங்க, அதை பார்த்து எல்லா கரணநாதனும் யூஸ் பண்ணிட்டாங்க. அது யாருக்கும் சக்ஸஸ் ஆகலை. யார் யாருக்கு என்ன விலங்கு இருக்குதோ என்ன பறவை இருக்குதோ அந்த அதோடைய அவங்க காலையில் எழுந்தோடனே அந்த முகத்தில் முழிக்கும் போது தான் அவங்களுக்கு காரிய தடை விலகும். எல்லார் வீட்லேயும் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்களே எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டாங்க.
ம்.
இப்போ தைத்துளை கரணத்தில் இருக்கிறவங்க மட்டும் அந்த கழுதை படம் வச்சுக்கிறது நல்லது, ஸ்க்ரீன்ஷாட் வச்சுக்கிறது நல்லது.
நல்லது. ம்.
அந்த மாதிரி நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. கரசை கரணம், இதோடைய விலங்கு பார்த்தீங்கன்னா யானை.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே கிரகம் பார்த்தீங்கன்னா குரு சந்திரன். குரு சந்திரன் கெட்டு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த அஸ்தங்கம் நீச்சம் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. புத்திரபாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் தொடர்ந்து போய் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா இன்றைய கரசை கரணமாக இருக்குன்னு சொன்னால் அந்த நாளில் போயிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடும். இது ஏன் அப்படி கரசை கரணம் அப்படின்னா, கரசைனா அதோடைய விலங்கு பார்த்தீங்கன்னா யானை.
ம். யானை.
யானை வந்து ஒன்று சேரும்போது அவ்வளோ சீக்கிரத்தில் ஒன்று சேராது. அது பெண் யானை அனுமதிச்சா மட்டும்தான் அந்த ஆண் யானையோட தாம்பத்தியம் வைக்கும். அது ஒரு முறை இணைஞ்சிட்டாலே கரு தங்கிடும். அப்போ அந்த பெண் யானை சம்மதிக்கும் போது அந்த கரு தங்கிடுது. அப்போ அவ்வளோ உடல் பலம் பெற்றவங்க அந்த மாதிரி.
ம்.
அதே மாதிரி அஞ்சாம் பாவகம் கெட்டு போயிருக்குது ஆணுடைய ஜாதகத்தில் அப்படின்னா கடைசியில் பிறந்த பெண் ஜாதகத்தை இணைச்சாங்கன்னா புத்திரபாக்கியம் வந்துடும்.
ஓ.
அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் அஞ்சாம் பாவம் கெட்டு போயிருக்கு, யாரை கேட்டாலும் ஜோதிடர்கள் வந்து அஞ்சாம் பாகம் ரொம்ப வீக்காக இருக்குது, புத்திர பாக்கியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அவர் குரு அஸ்தங்க நிலையில் இருக்கிறாரு, காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதியோட நெருங்கி தன்னுடைய பலத்தை இழந்த நிலையில் இருக்கிறாரு, ஜீவகாரகன் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கரைசியில் பிறந்த மேலாக இருந்தால் ஆப்போசிட் ஃபீமேலு, ஃபீமேலாக இருந்தால் ஆப்போசிட் மேல், அந்த வரனை இணைக்கும் பொழுது புத்திர பாக்கியம் கிடச்சிரும்.
ம்.
ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் சக்ஸஸ் ஆகிடும். ஸோ காலையில் எழுந்துக்கும் பொழுது இந்த யானை படத்தை, அது காலையில் எழுந்த உடனே வீட்டு டோரு, ஜன்னல், எங்கே பார்த்தாலும் நிறைய திருமணங்கள்லாம் பார்த்துருக்கலாம். இந்த யானை படம் வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
இப்போல்லாம் யானை பொம்மையே வைக்கிறாங்க, யானையை வர வைக்க முடியாதுன்னு சொல்லி யானையே வர வைக்கிறாங்க.
ம்.
இந்த கடைசியில் பிரிஞ்சால் அந்த திருமண சுப நிகழ்வு தடங்கள் இல்லாமல் நடைபெறணும்னா அந்த அந்த யானை பொம்மையை வர வைக்கிறாங்க.
ஓகே.
அவங்க வீட்டு முன்னாடி அந்த சுப நிகழ்வுக்கு முன்னாடி ஒரு விநாயகர் சிம்பிளை வைக்கிறாங்க. ஸோ கரசை கன்னத்தில் பிறந்தவங்க அந்த சிம்பிளை பயன்படுத்தும் போது அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிடுறாங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல எதிர்பாலினம், இப்போ ஆணாக இருந்தால் அந்த இடத்துல ஃபீமேலுக்கு ஜாப் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருந்தாங்கன்னா இவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க. ஸோ எதிர்பாலினத்தின் மீது அதிக ஈடுபாடு உள்ளவங்களாக இருக்கிறாங்க. இவங்க ஒரு ஃபீமேலாக இருக்கிறாங்க, அங்கே இடத்துல நிறைய ஜென்ஸுங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க. இல்லை அந்த செக்ஷனில் ஒரு 25 பேர் ஆணாகவே இருக்கிறாங்கன்னா அங்கே இவர் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறார். அப்போ இந்த கன்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து எதிர்பாலினத்தின் மீது ரொம்ப அதிக நாட்டம் அதிகமாக கொடுக்குறாங்க.
ம். நாட்டம் அதிகம் இருக்கு.
சாஸ்திர அறிவு, பேச்சு திறன் இதெல்லாம் நல்லா இவங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கருப்பு துணி வஸ்திர தானம் கொடுக்குறது ரொம்ப சிறப்பு.
ஓகே. ம்.
கருப்பு சாமி, கற்பண்ணசாமி, அப்புறம் ஐயப்ப மலைக்கு போகிறவங்களுக்கு, ஸோ இவங்களுக்கெல்லாம் கருப்பு துணி தானம் கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி கஜ மோசஸ்தலம், அதாவது கபிஸ்தலம் வரதராஜ பெருமாளை வழிபாடு பண்ணுறது நல்லது. இல்லைன்னா அருகாமையில் உள்ள பெருமாள் கோயில் போய் வழிபாடு பண்ணுறது நல்லது. முக்கியமாக யானையுடைய சிம்பிள், அந்த முகம் மட்டும் அமைப்பை மட்டும் வச்சுக்கிறது, விசிட்டிங் கார்டில், பில் புக்கில், லோகோ, கம்பெனி என்ட்ரன்ஸ் உள்ளே நுழையும் போதே லோகோவாக பயன்படுத்துறது, இவங்களுக்கெல்லாம் காரிய தடை வந்து விலகிடும்.
ஓ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வணிசை, இதோடைய கிரகம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். ஸோ அது விலங்குன்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் பசுமாடு, தேய்பிறையில் எருது வருது. ஸோ இவங்க வந்து பிரதோஷ வழிபாடுகளை பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
ஓகே. ம்.
ஸோ 6 பிரதோஷத்துக்கு தொடர்ந்து இவங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யும் பொழுது இவங்க வெற்றி அடைகிறாங்க, காரிய தடை விலகுது. ஏன்னா வணிசை கரணத்தில் பிறந்தவர் சூரிய பகவான். சூரியன்னா சிவபெருமானை குறிக்கக்கூடியவன். அவர் சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர். அதனால் தொடர்ந்து 6 பிரதோஷ காலத்திற்கு தொடர்ந்து அடுத்தடுத்து அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பிரதோஷ காலத்தில் பால், இன்னொரு தயிர், சந்தனம், பன்னீர், இப்படி அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க தானம் பண்ணும்போது அடுத்த கட்ட நிலைமைக்கு போயிடுவாங்க.
ம்.
இந்த கரணத்தில் பிறந்தவங்க எப்பவும் ஒரு வியாபார நோக்கத்திலே தான் பேசுவாங்க. அவங்க பேச்சே இது, அதில் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்குமான்ற நிலைமையில தான் இவங்க பேசுவாங்க. அதே மாதிரி வந்து இவங்க வந்து பசுமாடு தானம் கொடுக்குறது சிறப்பு. இல்லைன்னா காமதேனு படம் விசிட்டிங் கார்டை தானமாக கொடுக்கறது நல்லது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ ஒரு பெரிய ஜுவல்லரி ஷாப்லலாம் பார்த்தீங்கன்னா காமதேனு சிம்பிள் இருக்கும்.
ஆமா.
இப்போ சென்னையில் ஃபேமஸான ஒரு ஜுவல்லரி ஷாப்பு பார்த்தீங்கன்னா காமதேனு சிம்பிள் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஒரு 100 இயர்ஸ்க்கு மேலே இன்றைக்கும் பாப்புலராக இன்றைக்கி அந்த ஷோரூம்லாம் நல்லா போய்க்குது.
ஆமா. ம்.
ஸோ அந்த பர்டிகுலர் அந்த அந்த கரணநாதனுக்குரிய சிம்பிளை நம்ம வந்து பயன்படுத்தும் போது தொடர்ந்து அது சக்ஸஸ்ஃபுல் நிறுவனமாக பயணிக்கிறது.
ஓகே.
அந்த மாதிரி இப்போ பசுமாடு, இப்போ காமதேனு, இந்த விசிட்டிங் கார்டெல்லாம் பயன்படுத்துறது நல்லது. இல்லை காமதேனு இப்போ விசிட்டிங் கார்டு மாதிரி போட்டு வரவங்களுக்கு எல்லாருக்கும் தானமாக கொடுக்கறது, காமதேனு கேலண்டர் மாதிரி போடுறது, இதெல்லாம் வந்து அடுத்த கட்ட நிலைமைக்கு இவங்களுக்கு கொடுக்கும். அதாவது கற்பனையாக பேசக்கூடியவங்க, காதல் உணர்வு அதிகமாக இருக்கக்கூடிய, எங்கே போனாலும் இவங்க அந்த ஒரு காதல் உணர்வு அது இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களை விட்டு போவே போகாது. இந்த வணிசை கணத்தில் பிறந்தவங்களுக்கு கம்பளி தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஏழைங்களுக்கு இப்போ பிளாட்ஃபாரத்தில் படுத்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து கம்பளி தானம் கொடுக்கறது நல்லது. வெயில் காலத்தில் தயிர் மோர் தானம் கொடுக்கறது சிறப்பு.
கண்டிப்பா.
குளிர்காலத்தில் கம்பளி தானம் கொடுத்தாங்கன்னா இந்த காரிய தடை விலகும். ஸோ இந்த தொடர்ந்து இதை இவங்க கடைபிடிக்கும் பொழுது இதையே இது உபாசனை தெய்வமாக எடுத்துக்கிட்டாலும் இவங்க வந்து கடைசி வரைக்கும் இவங்க கூட ஒரு நட்பாக பயணிக்கும்.
ஓகே.